பெயர் சொல் என்றால் என்ன? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். இந்த பெயர் சொல்லானது ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர் என்பது ஒரு பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். எடுத்துக்காட்டு மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. இடப்பெயர் என்பது ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர். சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு இதெல்லாம் வந்து இடப்பெயருக்கான எடுத்துக்காட்டுகள். காலப்பெயர். காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டுகள் நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சினைப்பெயர். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர் எனப்படும். கண், கை, இலை, கிளை இதுவெல்லாம் சினைப்பெயர்களுக்கான எடுத்துக்காட்டுகள். பண்பு பெயர். ஒரு பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர் எனப்படும். எக்ஸாம்பிள் வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. தொழில் பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். எடுத்துக்காட்டுகள் படித்தல், ஆடுதல், நடித்தல். நன்றி.